Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு உப்பு சீடை. அது பார்த்தீங்கன்னா குயிக்காகவும் செஞ்சிடலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சரிசி மாவு நான் 1.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி பால் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், வெண்ணெய் 1 டீஸ்பூன். வெண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நான் வந்து பேன் வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவை வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மாவு வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது, நமக்கு சூடு ஏறினா போதும். இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாவை பாருங்க கட்டிங்களாம் இருக்குது, அதனால வந்து சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் பவுல் எடுத்து வச்சிருக்கேன். நான் இந்த சளிச்ச அரிசி மாவை எடுத்து போட்டுக்கலாம். அதில் இப்போ இந்த பொட்டுக்கடலை பொடி போட்டுக்கலாம். சீரகம், உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சீடை உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம்.
இந்த சீடை உருண்டையாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி சீடை செஞ்சாச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம். பாருங்க, கடாயில் வந்து ஆயில் ஹீட்டாக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து போட்டுக்கலாம். போட்ட உடனே கிளற வேணாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ சலசலப்பு பாருங்க, அடங்கிருச்சு. எடுத்துடலாம். நம்ம உப்பு சீடை ரெடிங்க. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச இந்த உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்ல செஞ்சால் வெடிக்க கூட செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.